நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது மே மாதம் முதல் வங்கிகள் நடைமுறையில் பல மாற்றங்கள் வந்துள்ளன. அந்த வகையில் காசோலை திரும்ப பெறுவதன் விளைவுகள் மிகவும் கடுமையானதாக மாற உள்ளன. இப்பொழுது பத்தாயிரம் ரூபாய்க்கும் அதிகமான காசோலை பவுன்ஸ் ஆகிவிட்டால் அது ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை அபராதம் விதிக்க வழிவகுக்கும். மேலும் உங்கள் கிரெடிட் ஸ்கோரை சேதப்படுத்தும். மீண்டும் மீண்டும் நிகழும் சந்தர்ப்பங்களில் வங்கிகள் உங்கள் கணக்கை முடக்கலாம். மேலும் எஃப்ஐஆர் பதிவு செய்யலாம். அபராதங்களை தடுக்க வாடிக்கையாளர்கள் காசோலைகளை வழங்குவதற்கு முன் போதுமான நிதி இருப்பை உறுதி செய்ய வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் செக் வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு கடுமையான விதிமுறைகள் அமலுக்கு வரத்துக்கு இருக்கு. அந்த வகையில் பத்தாயிரம் ரூபாய்க்கும் அதிகமான செக் இருக்கும் இல்லையா, அது வந்து பவுன்ஸ் ஆகுதுங்கிற பட்சத்தில் அதுக்கு ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடுறதுக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் அஃபெக்ட் பண்ணும். ஈவன் நம்ம பேங்க் வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்காவது நீங்கள் செக் கொடுக்குறீங்கன்னா கரெக்டாக அந்த அமௌண்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்ல இருக்காங்கிறத பார்த்துட்டு கொடுங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.